Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மிளகு சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்ல வந்து ஒரு வாணல் எடுத்துகிட்டு அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மிளகு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எடுத்துகிட்டு இந்த நல்லா வந்து கொஞ்சம் வறுப்படுத்தி விட்டுடலாம். இதோட நம்ம வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இதையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வந்து இதை வறுத்து நம்ம வந்து நல்லா பொடி பண்ணுறதுக்காக நல்லா வந்து வறுபடணும். நம்ம சிம்லே வச்சு இதை வந்து வறுபடுத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டுட்டே இருக்கணும். நம்மளுக்கு இந்த மாதிரி வறுபட்டு கிடைக்கும் போது வந்து நல்லா வந்து ஒரு வாசமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்கள், நமக்கு தேவையான அளவு போட்டால் தான், இல்லைன்னா மிளகு மிச்சமாக போயிட்டால் காரம் அதிகமாயிரும். இதோட வந்து நம்ம வந்து மிளகாயும் சேர்த்த போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நான் அஞ்சாறு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு இது தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே வாணலில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கன பூண்டு, ஒரு வெங்காயம் நல்லா சேர்த்து இதெல்லாம் வதக்கி விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லா கிடைக்கும். வெங்காயம் வதக்கணும். நல்லா வதக்கிட்ட அப்புறம் நம்ம ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்க அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து தக்காளியை வந்து வதங்கி வந்து பச்சை வாடை போகிற வரையும் நம்ம வதக்கி விட்டுடலாம். இது வந்து லைட்டாக வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள், இதையும் சேர்த்து வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டில் அரைச்சி வச்ச இந்த மிளகு பொடியை வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி சாதமும் இதில் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம வந்து அவ்வளோதான், ஒரு சூப்பரான வந்து ஒரு மிளகு சாதம் ரெடி ஆகுது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவையோ எவ்வளோ சாதம் தேவையோ எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா சூப்பரான சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான மிளகு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.